கேரளாவில் கொள்ளையடித்துவிட்டு நாமக்கல் மாவட்டம் வழியாக தப்ப முயன்ற கொள்ளையர்களின் புதிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. கேரள மாநிலம் திருச்சூரில் அடுத்தடுத்து மூன்று ஏடிஎம் மையங்களில் கொள்ளையடித்த வடமாநில கொள்ளையர்கள் கனரக லாரியின் மூலம் நாமக்கல் வழியாக தப்ப முயன்றனர். அப்போது அவர்களை சுற்றி வளைத்த போலீசார் துப்பாக்கியால் சுட்டதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மற்றொருவர் படுகாயமடைந்தார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கண்டெய்னர் லாரி நாமக்கல் மாவட்டம் வெப்படை சந்திப்பில் வாகனங்களின் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்ற புதிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையே துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த கொள்ளையனின் பிரேத பரிசோதனை குமாரபாளையம் நடுவர் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே பட்டாசு ஆலை வெடிவிபத்து தொடர்பாக போலீசார் ஒருவரை கைது செய்துள்ளனர். சாத்தூர் அருகே உள்ள ஒட்டம்பட்டி கிராமத்தில் கந்தசாமி என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை இயங்கி வந்தது. இங்கு தீபாவளி விற்பனைக்காக தயாரிக்கப்பட்ட பட்டாசுகள் இருப்பு அறையில் வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் ஆலையில் திடீரென ஏற்பட்ட விபத்தில் பட்டாசுகள் வெடித்து சிதறின. இதனால் ஏற்பட்ட அதிர்வு சாத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் பதினைந்து கிலோமீட்டர் தூரம் வரை உணரப்பட்டதாக கூறப்படுகிறது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்தினர். இந்த விபத்தில் இதுவரை உயிர் சேதம் காயமோ ஏற்படவில்லை என கூறப்படும் நிலையில் இது தொடர்பாக சாத்தூர் நகர் போலீசார் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து பட்டாசு ஆலை மேலாளர் சரவணன் என்பவரை கைது செய்துள்ளனர். மேலும் இருவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.